பாசிட்டிவாக தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. நேத்தி கூட ட்ரம்ப் பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு இந்தியாவோட ஐ மீன் வெகு இன்னும் வெகு ஐ மீன் வெகு சொல்ல இது வரப்போ அக்ரிமெண்ட் ஒன்று வரப்போகிறது அப்படின்னு இந்தியாவோட. அது ஒரு பாசிட்டிவ் சைன் சொல்லுவேன். பட் இன்னொரு பக்கம் நான் என்ன கேள்விப்படுறேன்னா, அது வந்து ஒரு பார்ஷியல் அக்ரிமெண்ட்டாக தான் இருக்குன்றாங்க. ஃபுல் அக்ரிமெண்ட் கொஞ்சம் நெகோசியேஷன்ஸ்லாம் இருக்கு.
ம் ஆமா.
நான் அந்த அக்ரிகல்ச்சர், டெய்ரி ப்ராடக்ட் தான் மெயின் கண்டென்ஷியஸ் இஷ்யூ எல்லாம். பட் யூஎஸ் பொறுத்தவரையில் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னா, ஒன்று எனர்ஜி அவங்கள்ட்டேருந்து வாங்கணும், இன்னொன்று டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் அவங்கள்ட்டேருந்து வாங்கணும். ஓகே, இது ரெண்டும் அவருக்கு ப்ரையாரிட்டி. மூணாவது இப்போ அக்ரிகல்ச்சரும் இப்போ அவங்க வந்து புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் வெறும் இன்சூரன்ஸ், பேங்கிங் அப்படி இப்படி இருந்தது. ஐ மீன் நம்மளுக்கு அது ஒன்றும் பிரச்சனையா இல்லை. இப்போ அக்ரிகல்ச்சர் கமாடிட்டிங்கிறது அது நம்மளுக்கும் ஒரு பெரிய கான்ஸ்டுவன்சி. ஸோ அதில் வந்து அக்ரெசிவாக ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். உங்களுக்கு தெரியும் இந்த ஃபார்ம் பில் வந்ததுக்கே எவ்வளோ ப்ரொட்டஸ்ட் இருந்தது அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம டெய்ரி ப்ராடக்ட், மில்க்கு, அப்புறம் வீட்டு, கார்ன்லாம் அலோவ் பண்ணோன்னா நம்ம ஃபார்மர்ஸ்க்கு நிறைய அடிபடலாம். ஸோ இதுதான் ஃபியர்.